ஆன்மீக அன்பர்களுக்கு SOCIAL TEAM PADHU சேனலின் பத்துவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அருமையான ஒரு பதிவு. வாங்க பெருமாள் கோயிலை போய் பார்த்துட்டு வரலாம். எந்த பெருமாள்? ஐயாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு பெருமாள். மகாபாரதத்தில் அந்த பெருமாள் கிட்ட வந்து பஞ்ச பாண்டவர்கள் தங்களுடைய மன சஞ்சலத்தை போக்கின்றதா சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்தல வ வரலாறு இருக்கக்கூடிய ஒரு பெருமாளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லியிலிருந்து பெங்களூர் ஹைவேஸ் நம்ம போகிற வழியில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நசரத்பேட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல அது ஜங்ஷன். அது அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இடதுபுறம் அகரம் மேலும் திரும்பும். ஷேர் ஆட்டோஸ்லாம் நிறைய இருக்குது, நடந்தே கூட வரலாம். அங்கே இருக்கக்கூடிய இந்த பெருமாள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு பெருமாள் கோயில். அப்படி நுழையும் போதே ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். அவரை சேவிச்சுட்டு அப்படியே வந்தோன்னா பெரிய ஒரு கோபுரம் தெரியும். அங்கே வந்து அழகாக பேர் போட்டிருப்பா. அப்படியே பச்சை வர்ண பெருமாள் கோயிலை நம்ம இப்போ போய் உள்ளே போய் பார்க்க போகிறோம். இங்கே என்ன அப்படின்னு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் இங்கே வந்து தாயார் வந்து நம்மளுடைய அமிர்தவல்லி தாயார். பெருமாளோட திருநாமம் வந்து பச்சை வாரண பெருமாள் தான். அது இல்லாமல் ராமானுஜருடைய சிஷ்யர்களில் ரெண்ட ரெண்டு பேர், அதில் முதலியாண்டானின் அவதார ஸ்தலம் இது. அதனால் இங்கே வந்து அவருக்குன்னு தனி சன்னதியே இருக்குது. ஸ்தல புராணம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மகாபாரத போரில் ஒரு கட்டத்தில் பஞ்சபாண்டவர்கள் தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற நிலைக்கு வரும்போது கிருஷ்ணர் வந்து ஐடியா கொடுக்குறார். என்ன ஐடியா கொடுக்குறார் அப்படின்னா, நீ அஸ்வத்தாமன் இறந்துட்டாதான் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது தர்மர் எல்லாத்துக்கும் பஞ்சபாண்டவர்களில் மூத்தவர், அவர் நான் எப்படி பொய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை அஸ் நீ அப்படி சொன்னாதான் துரோணாச்சாரியாரோட பலம் குறையும் அப்படின்னு. இல்லை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னும் போது பீமன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அஸ்வத்தாமன் அப்படிங்கிற அந்த யானையை வந்து கொன்னுடுறாரு. இதை ப இதை வந்து கிருஷ்ணர் வந்து சொல்கிறார். யார்கிட்ட? தர்மர்கிட்ட. நீங்கள் வந்து பீமன் அஸ்வத்தாமன் அப்படிங்கிற யானையை கொன்னுட்டாரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து அஸ்வத்தாம அதக குஞ்சரக அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இவரும் அதை சொல்கிறார். கரெக்டாக இவரை வந்து துரோணாச்சாரியார் காதில் விழறா மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் சங்க ஊதுறார். கரெக்டாக அந்த வந்து யானை அப்படிங்கிற அந்த வார்த்தை மட்டும் மறையிற மாதிரி கிருஷ்ணர் வந்து சங்க ஊதும்போது நிஜமாவே தன்னுடைய மகன் அஸ்வத்தாமன் தான் இறந்து போயிட்டதா, பீமன் கொன்னுட்டதா துரோணாச்சாரியார் நம்புறார். அந்த நேரத்தில் அதுவும் தர்மன் வாயால் வரும்போது அவர் பொய்யே சொல்ல மாட்டார் இல்லையா? அதனால் இவர் வந்து துரோணாச்சாரியார் தன்னுடைய பலத்தை இழந்த உடனே பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் தான் சொன்ன ஒரு பொய்யால் தான் துரோண அதுவும் இல்லாமல் அவர் இறந்தும் போயிடுறார். துரோணாச்சாரியார் இறந்துட்டதா தர்மருக்கு மனசு ரொம்ப சஞ்சலமாகுது. நாரத முனி கிட்ட போய் கேட்குறார், இதுக்கு என்ன பரிகாரம் நம்ம பண்ணுறது அப்படின்னு சொன்ன உடனே ஸோ நாரத முனி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அஞ்சு பேரும் அகரமேல் அப்படிங்கிற இந்த ஊருக்கு போங்க, அங்கே வந்து தர்ம சத்திர யாகம் நடத்துங்க, அங்கே பகவான் வந்து உங்களுக்கு காட்சி தருவார் அப்படின்னு நாரத முனியை வழிகாட்டின பிறகு இந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரும் இங்கே வந்து இந்த அகரமேல் நசரத்பேட்டையில் இருக்கக்கூடிய அகரமேல்ங்கிற கிராமத்தில் வந்து உட்காந்து தர்ம சத்திர யாகம் நடத்துகிறா. அதனால தான் இந்த கோபுர கோபுரத்துக்கு பேரே வந்து தர்ம கோபுரம்னு சொல்கிறா. புஷ்கரணியும் அப்படின்னு தான் சொல்கிறா. ஏன்னா தர்மர் அப்படின்றவர் வந்து தர்மத்தை தவிர வேறு எதையுமே சொல்ல மாட்டார். அவர் வந்து மனசு உடஞ்சி போய் உட்காந்து மன சஞ்சலத்தோடு இருந்து இந்த இடத்துல வழிபாடு பண்ணும்போது, அந்த யாகம் நடத்தும்போது பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா பச்சை யானை மீது சத்யபாமா ருக்மணி சமேதரா காட்சி தருகிறார். சரியா? இதனால் இந்த தர்ம சத்திர யாகத்திற்கு அப்புறம்தான் இந்த பாண்டவர்கள் மன நிம்மதி பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசு சஞ்சலமாக இருக்கிறவா இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மனசஞ்சலம் போயிடும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத அவங்க வந்தாங்கன்னா கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், சுபிக்ஷம் அடையும் அப்படின்னு சொல்கிறா. இதில் வந்து அஞ்சு நிலை ராஜகோபுரம் இருக்குங்க. சூப்பரான மதில் சுவர் பெருசு பெருசாக இருக்கும். மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து தான் இருக்குது. மேற்கு திசை நோக்கி ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி, அதே நாலு கால் மண்டபம், அங்கே வந்து ராமர் சன்னதி இருக்கார். அந்த இடத்துல வந்து உள்ளே நம்ம நுழைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், பலிபீடம், துவ துவயஸ்தம்பம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே ஒரு யானை இருக்கும். தீப ஸ்தம்பத்திற்கு முன்னாடி கீழ்ப்புறத்தில் ஒரு யானை சிற்பம் இருக்கும். வேறு எங்கேயுமே இந்த யானை இதை பார்க்க முடியாது. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோடனே வலதுபுறத்தில் வந்து ராமர், சீதாதேவி, லக்ஷ்மணர் சன்னதி இருக்கும். அதுக்கு எதிர்க்கே வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். இது வந்து கருடாழ்வாரும் உள்ளே இருக்கார். பெருமாள் சன்னதிக்கிட்டேயே ஒரு இருக்குது. மகாபாரதத்தோடைய தொடர்புடைய இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து பச்சைவாரண பெருமாள் ருக்மணி சத்யபாமா சமேதர அங்கே வந்து திருவடியை ஒரு ஒரு திருவடியை வந்து மடக்கின்னு இருப்பார், இன்னொரு திருவடியை வந்து கீழே நீட்டின்னு இருப்பார். இந்த மாதிரியான ஒரு திருக்கோலத்தில் வேறு எங்கேயுமே இந்த மாதிரி இவரை வந்து பார்க்க முடியாது. அதே மாதிரி கருவறைக்கு வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி முதலியாண்டார் இருக்கார் இல்லையா? ஏன்னா அவர் ராமானுஜருடைய சீடர், அவர் இங்கே தான் அவதரித்தார். அவருடைய சன்னதி இருக்குது. மணவாள மாமுனிக்கு தனியாக ஒரு சன்னதியும் இருக்குது. அதே மாதிரி அந்த கருவறையிலேருந்து இப்படி நம்ம வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வலது பக்கத்தில் நம்மாழ்வாருக்கு அனந்தன், சேனை முதலியார், திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர், பிள்ளை லோகநாச்சார் லோகாச்சாரியார் இவாளுக்கெல்லாமும் தனித்தனியாக வந்து உற்சவ மூர்த்திகளாகவும் அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வெளிச்சுற்று வந்தோம்னா தனியாக அமிர்தவல்லி தாயார் சன்னதி இருக்குது. அழகாக இருக்கா மகாலட்சுமி. அப்படியே நம்ம வந்து க திருஷ்டி சுற்றி போடணும், அந்த அளவுக்கு அழகு. அதே மாதிரி ஒரு நவராத்திரி மண்டபம் அந்த சன்னதிக்கு எதிர்க்கே இருக்குது. ஆண்டாள் சன்னதி இந்த பக்கம் இருக்குது. அப்படியே பிரகாரத்தை சுற்றிட்டு வரும். இந்த பக்கம் தாயார் சன்னதி, இந்த பக்கம் ஆண்டாள் சன்னதி. ஆண்டாள் சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் நம்ம திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிண்டோன்னா கண்டிப்பாக செல்வ செழிப்புடைய வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறா. அந்த ஆண்டாள் சன்னதியில் தான் பரமபத வாசல், சொர்க்க வாசல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதருடைய சன்னதியும் ஆண்டாள் சன்னதியும் ஒட்டியே தான் இருக்குது. இந்த ஆலயத்துடைய ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாமரம். தீர்த்தமாக வந்து தர்ம புஷ்கரணி அங்கே இருக்குது. ஸோ இதுதான் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம். இதை சொல்லிகிட்டே வந்து ஒரு சுற்று நான் வந்து சேவிச்சிட்டேன். அப்போ பெருமாளுக்கு வந்து பங்குனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்கள் பிரம்மோற்சவம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம், ஆடி மாதத்தில் வந்து பவித்தோற்சவம், மூன்று நாட்கள் வைகுண்ட ஏகாதசி அப்போது எல்லாமே ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறா. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா காத்தால ஏழு மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்குங்க. சாயந்தரத்தில் வந்து நாலு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கும். நம்ம வந்து வெள்ளி சனிக்கிழமை எல்லாம் போனோம்னா காத்தால ஏழுலேருந்து பதினோரு மணி வரைக்கும், சாயந்தரம் நாலுலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா சிற்ப வேலைப்பாடு அந்த அளவுக்கு இருக்குங்க. மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில் வந்து ரொம்ப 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 இந்த இந்த இடத்துல வந்து பிரசித்தி பெற்ற கோயில். இப்போ தான் கும்பாபிஷேகமும் நடந்தது. உள்ள சின்ன ஊர் மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே போனால் இவ்வளோ பெரிய கோயிலா அப்படி தோணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எங்கள் ஏரியாலையும் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கோவில்கள், ஆனால் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்களை உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் நான் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நான் போன நேரம் சாயந்தரம் நாலு மணிக்கு நான் போனேன். பெருமாளை சுத்தமாக அப்படியே ஒரு ஒரு ரவுண்டு அடித்து பெருமாளை சேவிச்சுட்டு திரும்ப மூணு தடவை உள்ளே போய் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த குருக்களே என்ன மிஸ் இத்தனை தடவை வந்து பார்த்துட்டு போகிறீங்கன்னார். இல்லை, பெருமாளை கண்ணு ஃபுல்லாக இருக்கார் தாயாரும் பெருமாளுன்ட்டு. ஸோ இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.